Hello, good afternoon. Doctor Ramanathan Archchuna, வேலையில்லா பட்டதாரி. ஒரு சில விஷயத்தை நான் சொல்லணும் எங்கட ஆக்களுக்கு. என்னென்றால், எங்களோட முக்கியமாக எங்கட வடக்கு கிழக்கில் இருக்கிற ஆக்களுக்கு வந்து எனக்கு ஒரு இப்படி ஒரு பிரச்சனையோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம என்னென்னு சொன்னால், நான் வந்து டாக்டர்ஸுக்கு எதிரான ஆள் என்று சொல்லி, அதாவது வந்து டாக்டர்ஸை வந்து என்ன திசை திருப்புறத்துக்கு வந்து, அதாவது இவன் டாக்டர்ஸுக்கு எதிராக வலிக்கிறான், டாக்டர்ஸுக்கு எதிரான டாக்டர்ஸ் கூடாதுன்ற ஒன்றை வந்து இவர் கையில் எடுத்து பொலிட்டிக்ஸுக்கு போகிறார் என்று சொல்லி அப்படி சில பேர் கதைச்சிருக்கணும். உண்மையாகவே இந்த டைமில் வந்து நான் உண்மையாகவே thank பண்ணணும் டாக்டர் இந்திரகுமார். டாக்டர் இந்திரகுமார் தான் என்னுடைய இந்த வளர்ச்சிக்கும் மற்றது என்னுடைய உண்மையான நல்ல குணங்களை வந்து வந்து என்னென்னு சொல்கிறது, சமூகத்துக்கு எடுத்து காட்டுறதுக்கும் வந்து உதவி செய்த வந்து டாக்டர் இந்திரகுமார், மற்றது doctor Mayuran, doctor Jegu, doctor Sathyamoorthy, doctor Sameera போன்றாக்கள் தான் உண்மையாகவே என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு வந்து நானும் ஒரு பொலிட்டீஷியன் மாதிரி கதைக்க ட்ரை பண்ணுறேன், but I will try, okay. உண்மையாகவே இந்த வளர்ச்சிக்கு வந்து காரணமாக இந்த உறுதுணையாக இருந்தவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இதோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று சொல்கிறதில் உண்மையாகவே நான் கவலையாக இருக்கண்டா. ஏனென்றால் சும்மா இருந்த பாம்பு அடிச்சா பரவாயில்லை, பாம்பு அடிக்கிறேன்டாப்போ வால் அடிக்கக்கூடாது, தலையில் அடிச்சிடணும், அடிச்சு போட்டு இழுத்து கொண்டே எரிச்சிடணும். என்னென்றால் சும்மா இருந்த பாம்புக்கு வந்து ஈக்குச்சியால் குத்தி பார்த்து கடைசியாக அது சேர பாம்பு நினச்சது, இப்போ அது நாக பாம்புன்னொடனே என்ன செய்யறேன்னு தெரியாமல் இருக்கிறேன். நானும் இப்போ இன்றைக்கு வந்து எங்களோட ஜிஎம்ஓயோட வந்து ஒரு என்ன சொல்ல மத யூனியனோட ஒரு ஒரு இதொண்ட கேட்டிருக்கு நானாவே போய், அதாவது ஒரு பிரச்சனையை வந்து சமாதானமாக கொண்டு போகணும் என்றால் ஒரு ஈகோன்றதை விட்டுறணும். எனக்கு அந்த ஈகோ இவ்வளோ ஆழம் இருந்திருந்து என்றால் நான் இந்த அதாவது வந்து சாரி, இந்த கோல் வந்து ஒன்றுக்கு மாறி மாறி கட் ஆகிட்டு, அதாவது ஈகோன்ற ஒரு பிரச்சனையை வந்து நாங்கள் அது ஒரு ஆள் தனிப்பட்ட ஈகோ, டாக்டர் இந்திரகுமாரன்றவரோட தனிப்பட்ட ஈகோவால் வந்து நாங்கள் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அவர் வந்து உண்மையாகவே பொதுமக்களுக்கு இருக்கு, அதாவது பொதுமக்களுக்குரிய பிரச்சனைகளை வந்து இவர் பொது வழிக்கு கொண்டு வரத்துக்கு வந்து உதவி செய்திருக்கார். அப்போ நீங்கள் அதில் அந்த விஷயத்தில் வந்து டாக்டர் இந்திரகுமாருக்கு வந்து நீங்கள் வாழ்க்கை பூரா நன்றி கடன் பட்டிருக்கணும். இப்போ நீங்கள் கனவேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறீங்கள் டாக்டர் சத்தியமூர்த்தின்ற ஊழல்கள், அவர் செய்த பிரச்சனைகள் வந்து பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. அது மாதிரி டாக்டர் கேதீஸ்வரன் செய்த பிள்ளைகள் அதில் வந்து இதில் பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. அப்போ ஒரு களம் ஒன்று அமைச்சு கொடுக்கறதுக்கு தாங்களாவே தங்களுக்கு வட்டின குழியில் விழுந்து போய் இப்போ ஜான எலும்பேலா மாதிரி நான் எல்லா பக்கத்தாலையும் புல்டோசரில் பார்த்து இது கிளப்புறன்னு பார்த்து நான் இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு கிளப்பக்கூடிய தூக்கி காப்பாற்றக்கூடிய பெரிய புல்டோசர்ன்றது சொல்கிறது ஜிஎம்ஓஏ. ஜிஎம்ஓன்றது உண்மையாகவே ஒரு நல்ல நோக்கத்துக்கு அமைக்கப்பட்ட ஒரு நான் இப்போ இவ சில பேர் நினைப்பினம் நான் தோற்று போனேன்னு சொல்லி அதால் டப்பண்டு நான் ஜிஎம்ஓ வந்து சப்போர்ட் பண்ணி கதைக்கிறேன்னு சொல்லி உண்மையாகவே நான் மனசை தொட்டு சொல்கிறேன், நான் ஜிஎம்ஓ என்ற ஒரு பிரான்ச் யூனியனை கிரியேட் பண்ணது நான். அது வந்து ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கான தான் ஜிஎம்ஓ ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அப்படி ஸ்டார்ட் பண்ணப்பட்டாலும் அதை வந்து ஒன்று ரெண்டு பேர் தங்களோட பர்சனலான தேவைகளுக்கு பாவிக்கிறபடியாக என்ன செய்தான்னு சொன்னால் நாங்கள் வடிவா அப்படிரா வடிவா அப்படிரா இப்போ எதுவாங்க சொல்ல நான் ஒரு ஆள் வச்சிருக்கிறேன் இதுக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு இல்லாட்டி வாங்க சொல்லுவாங்க நான் கேமரா பார்த்து கொண்டு ட்ரை பண்ணான்னு சொல்லி. ஜிஎம்ஓ என்றவர் வந்து என்ற ஒரு ஆர்கனைசேஷனை வந்து நல்ல விஷயமா ஸ்டார்ட் பண்ணின வந்து நாங்கள் அதை இவ என்ன செய்யிருக்கணும்னு சொன்னால் ஒரு நல்ல விஷயமா பண்ணல. அதான் எனக்கு சரியான கவலை. அப்போ அதை விஷயத்தில் நான் வந்து ஜிஎம்ஓட பேரை இதில் இருந்து இல்லாமல் பண்ணி அது ஒரு நல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியன். அப்போ அந்த நல்லவையாக பாவிக்கக்கூடிய ஒரு ட்ரேட் யூனியனை வந்து நாங்கள் அதன் பேரை காப்பாற்றணும். மற்ற எங்களோட டாக்டர்ஸ் 25 பேர் வந்து இப்போ ஒரு குழிக்குள்ளே விழுந்திருக்கணும். அதில் எல்லாரையும் காப்பாற்றலாண்டிலும் அந்த ஒரு ஒன்றுமே அறியாமல் அதில் போன டாக்டர்ஸில் வந்து காப்பாற்றணும்னு நான் ட்ரை பண்ணி கொண்டிருக்கேன். நான் இப்போ மினிஸ்ட்ரி பக்கத்துலேருந்து உண்மையாகவே நாங்கள் வாங்க சமாதானத்துக்கு என்று சொல்லி கூப்பிட்டு கடைசியாக மினிஸ்ட்ரியில் வந்து டாக்டர் ராஜீவுக்கு வந்து கடிதம் கொடுத்துருக்கணும். அது சம்மந்தமாக டக்ளஸ் ஐயா வந்து கிளியராக சொல்லியிருக்கார். வந்து நிவாடி இருக்கிற டைமில் ட்ரை பண்ண போகிறேன். அதாவது வந்து லீவில் இருக்கிறபடியாக தான் வந்து இவர் அங்கே போட்டிருக்கணும்னு சொல்லி இப்போ அது டெம்பரரியாக ஒரு ஆள் பார்க்கத்தானே இப்போ வேணும் ஹாஸ்பிட்டலை. பட் என்னன்னு சொன்னால் இந்த பிரச்சனையை வந்து இப்படி நாங்கள் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக தீர்மானிக்க இயலாது. மற்றது எனக்குரிய ஒரு களம் ஒன்று அமைச்சு கொடுத்து என்னுடைய குணங்களை வெளிக்காட்டி நான் விட்ட பிள்ளைகளை இவ சொல்றதன் மூலம் நான் அதுகளை பொது வழியில் ஒப்புக்கொண்டு ஓம் நான் பிள்ளை நான் கடவுள் இல்லைன்னு திரும்பவும் சொல்கிறேன், நான் ஒரு சாதாரண மனுஷன். ஆனால் நான் விட்ட பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகள்னு சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு நான் ஜெயிலுக்கு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி சின்ன பிள்ளைகள்னு சொன்னால் பொது வழியில் மண்மு கட்டு கட்டுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இவ அந்த நான் ப்ரைவேட் செய்தேன்னு சொன்ன அந்த கொப்பின் அந்த லெட்டர் ஹெட்டுகளையும் இப்போ நான் அதை சும்மா பொது வழியில் சொல்லியிருக்கலாம், இல்லை நான் அதை எந்த இல்லை அது சும்மா அடிச்சு போட்டிருக்கேன். ஆனால் வந்து நான் பாஸ் அவுட் பண்ணி வந்த நேரம் சாப்பிடவும் காசு இல்லாமல் 1,33,000 ரூபா லோன் கட்டணும், 1,76,000 ரூபா சம்பளத்தில் இப்போ மிச்சம் 25,000 ரூபா இருக்குமென்ற ஒரு அடிப்படையில் நான் வந்து என்ன செய்யிருக்கிறேன்னு சொன்னால் ஒரு ப்ரைவேட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதால் பொதுமக்கள் பாதிக்கப்படணுமென்றதால மற்றது அப்படி உழைக்கணுமே ஏன் அப்போ வேறு அது ஆன்லைன் பிஸ்னஸ் சில செய்வோம் என்று போட்டு நான் அதில் செய்யலை.
இப்போ கூட என்ன வந்து ஒரு சமாதானத்துக்கு வாங்கோண்டு காய்ச்சி போட்டு இப்போ இந்த பிரச்சனையை வந்து பொதுமக்கள் முழு பேரும் எனக்கு பின்னால் நிற்கிறேன். இப்போ நான் இதுவரை காலமும் பொதுமக்களை நான் எனக்கு பின்னால் வாங்கணும்னு சொல்லி அணைத்திரட்டையில் அப்படி தேவையும் எனக்கு இருக்கல. இது இந்த தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இப்போ ஒரு அரசியல் பிரச்சனையாக்கி என்ன வந்து திருப்பவும் சாவச்சேரிக்கு அனுப்பாட்டி மதிப்புக்குரிய கடல் தொழில்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்த் அவர்களுடைய தோல்வியாக வந்து இவ காட்டுறதுக்குரிய எதிரணியில் இருக்கிற ஆட்கள் வந்து ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறதால இப்போ நான் வந்து என்னால் டக்ளஸ் சார் வந்து டக்ளஸ் தேவானந்தா சார் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் அதால் மற்றது என்ன நம்பி ஒரு கனவேர் வந்து நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு சொல்லி சொன்னீங்கள். அப்போ நான் அதுக்கும் போவேன். ஏற்கனவே ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரின்னு கால் பண்ணி அது சம்மந்தமான டீட்டெயிலும் ஃபுல்லாக கொடுத்துட்டு அந்த ரிப்போர்ட்டும் கொடுப்பட்டேன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் அப்போ அந்த ரிப்போர்ட் எப்படி கொடுக்குறோம், ரிப்போர்ட் எப்படி எழுதுகிறோம்ன்றதை வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும். எந்த பக்கம் காத்தடிக்குதோ அந்த பக்கம் தெரியாது. பட் இந்த வாழ்க்கை வந்து அரசியலாக தான் தீர்மானிக்கப்படும்னு சொன்னால் என்ன கனவேர் கேட்டுக்கொண்டு நான் இங்கே நீங்கள் இல்லை இல்லை அரசியலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதை கமெண்ட் பண்ணலாம் இது கீழே. பட் எனக்கு கனவேர் கேட்டுக்கொண்டது வந்து நீங்கள் இப்படி ஒரு இப்போ நான் ஆளுமை உள்ள ஆளுன்னு சொன்ன விஷயத்தை சொன்னால் இவ சொல்லுவீங்கன்னா இல்லை இல்லை உனக்கு ஆளுமை இல்லையாண்டு. ஆளுமை இல்லாதால் இப்போ அவ சொன்னவை நீங்கள் ஒரு படித்தால் ஒன்று சொல்ல போய் டப்புன்னு ரெண்டு பேர் வந்து சொல்ல இவர் படிக்கலையாண்டு. அப்புறம் ஒரு ஆளுமை இல்லாதால் படிக்காதால் வேலை உள்ளாதால் இந்த மாதிரி ஒரு மொக்கன் ஒரு ஆளை வந்து பட் நேர்மை உள்ள ஆள்னு சொல்லி இல்லை இல்லை நேர்மை இல்லாத ஆளுன்னு கள்ளன்னு சொல்லி ஓடித்துட்டு நம்ம ஏதாவது ஒன்றை பிடிப்போம்ண்டு பிடிச்சா நான் பொது வழியில் ஒப்புக்கொள்கிறேன்றதை மட்டும் நான் டிசைட் பண்ணிட்டேன். மற்ற இந்த காணி சொத்து வீரங்கள்லாம் நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டுட்டேன் கிளியராக. அதை விட கூட இருந்தேன்டா நீங்களா வந்து சும்மா எடுத்துகிட்டு போகலாம். இல்லை நான் ஒரு அரசியல்வாதியாக வந்தால் ஒரு 10-20 வருஷத்துக்கு பிறகு அதை விட கூட சொத்துக்கள் அதாவது வந்து இந்த சம்பளத்தில் வேண்டிய இல்லாது அல்லது எனக்கு ஒரு ஷொப்புண்டு நான் இப்போ அரசியல்வாதியாக நான் வந்தால் கூட எனக்கு ஒரு ஷொப்பை நடக்கக்கூடாண்டு இல்லை. அப்போ எனக்கு நான் ஒரு 50 பேர் 100 பேருக்கு ஒரு தொழிலொண்டை கொடுத்து அதில் ஒரு அம்பு வில்லு செய்கிறது வைக்கிற ஒரு அம்புரா தூணி என்று சொல்கிறது குய்வர்ஸ், அதை நான் செய்கிறத சொல்லி கொடுத்து அதில் ஒரு என்னால் ஒரு 100 பேர் 200 பேர் வந்து வேலை வாய்ப்பை பெற்று அதில் வந்து நான் உழைப்பனை ஒழிய மற்றபடி நான் இந்த என்ன சொல்கிறது இவ்வளோ ஆளும் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் கிளியராக. அதாவது எந்த பேரை பார்த்து யாராவது வந்து எந்த பேரை யூஸ் பண்ணி வந்து காசு கேட்கணும்னு சொன்னால் அவைக்கு அடிங்கன்னு சொல்லி இது வன்முறை தூண்டுற கதை இல்லை. என்னென்றால் எந்த பேரை பாவிச்சு ஒருத்தரம் வந்து நான் யோசிக்கிறேன் காசு சேர்க்கூடான்னு சொல்லி நான் அப்படி அரசியல் வாக்கு வாரேன்டா கூட என்னட்ட ஒரு 36 பிறப்பு காணி தெல்லிப்பழையில பெரியவளான பகுதியில் இருக்க எல்லாருக்குமே தெரியும், எங்கள்கிட்ட பரம்பாக்கார் தெரியும், டாக்டர் காணின்னு சொன்னால் காட்டுவினம். நான் மிஞ்சி மிஞ்சி போனால் அது நான் பெரும்பாலும் விற்க மாட்டேன். அப்படி இல்லாத யாராவது எங்களோட தமிழ் புலம்பெயர்ந்த நிதி வளத்தோடு இருக்கிற யாராவது ஒரு ஆள்கிட்ட கேட்பேன், இதுக்கு நியாயமான விலையொன்றை நீங்கள் நச்சு கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த விலைக்கு எடுத்துக்கொண்டு தாங்கொண்டு நான் அந்த காசில் தான் என் அரசியல் பயணத்தை தொடங்குவேன். அப்படி அரசியல் பயணத்தை தொடங்குறதுக்குரிய தேவை எனக்கு இப்பவும் வரையில. அப்படி ஒரு தேவையும் எனக்கு இப்போவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். என்ன சொன்னால் என்ன உண்மையாகவே இந்த அளவுக்கு எனக்கு உதவி செய்தது வந்து எங்களோட அரசியல்வாதிகள். முக்கியமான வந்து நான் நன்றி சொல்லணும் எங்கள்ட டாக்டர் தேவானந்தா சாருக்கு, மற்றது அங்கஜன் அண்ணாக்கு. அண்ணான்னு சொல்கிறது நான் உங்களுக்கு ஒரு மாதிரி மரியாதையை கொடுக்கணும்னு நான் யோசிக்கிறேன். அது மாதிரி கஜேந்திரவு மாதிரி இல்லை, கஜேந்திரன் நான் எனக்கு பேர் சரி, உண்மையாகவே எனக்கு அரசியல் சம்பந்தமான சரியான குறைவு, மன்னிச்சு கொள்ளுங்கோ. அப்படி யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இல்லாமல் பொது வழியில் எல்லாருக்குமே ஒரு தமிழ் அரசியல் கட்சி என்று சொல்லி இவ எல்லாருக்குமே நான் ஒரு நாளைக்கு எனக்கு எல்லா யார் யார் சாப்பாடு தெரியணுமோ, இன்றைக்கு திங்கட்கிழமை ஒரு ஆள் சாப்பாடு தந்தால் அவர் சொந்தமான பரப்புரைக்கு போயிட்டு, அது பிறகு செவ்வாய்க்கிழமை இன்னொரு ஆள் சாப்பாடு தந்தால் அவர் சொந்தமான பரப்புரை போயிட்டு, புதன்கிழமை அதை விட நல்ல யாராவது சாப்பாடு தெரியணுமாட்டா. இப்போதைக்கு சாப்பாடு தான் இந்த முக்கியமான பிரச்சனை. 3 நாள் வடிவாக சாப்பிடல, திருப்பி வந்து இப்போ கொழும்புல சாப்பிட மாட்டா சாப்பிட மாட்டாங்கல்ல. நேற்று முந்தின நாளும் ஒழிக்க வேண்டிய எல்லாமே அவனுக்கு வந்துடுது. எனக்கு ஒரு அழைப்புகள் வந்தது. அதாவது நீங்கள் நிற்கிற இடத்த சொல்லுங்கொண்டு தான் திரும்ப திரும்ப கேட்டு கொண்டு இருந்தவன். மற்றது என்னோட கதைக்கிறதுக்குன்னு ட்ரை பண்ண பேராதனையிலேருந்து ஒருத்தர் வந்து எனக்கு அவர் சரியாக காய்க்க வலிக்கிறாரோ பிள்ளையா காய்க்க வலிக்கிறாரோ அறியாது. நீங்கள் நிற்கிறத சொல்லுங்க, நீங்கள் எப்படி, உங்களோட பேர் என்ன, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, இப்போ போய் என்னோட கால் பண்ணி உங்களோட பேர் என்னன்னு கேட்கறது வந்து நான் நம்மளதுக்கு அறப்படிச்ச முட்டாளும் இல்லை. இப்போ போய் நீங்கள் எப்படி, அப்போ நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா, எங்கே இருக்கிறீங்க நீங்கள், அப்போ ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் மண்டைக்கு சரக்கு இருக்கணும், அப்படி இல்லாட்டி வேறு சூசனங்கள் தான் சொல்ல வருது, அதுக்குள்ளையாவது சரக்கு இருக்கணும். அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த சிஐடி வேலையில் பார்க்குறது நான் நினைக்கிறேன் உங்களுக்கு சரி பொருத்தம் இல்லாத இருக்குமென்னு நினைக்கிறேன். அதுக்காண்டி நான் சிஐடியை சொல்லல, அந்த கிரைமினல் இன்வெஸ்டிகேஷன் டீம், அதாவது சார் இப்படி சொல்லுவோமே, அதாவது வந்து இந்த உளவு வேலைகள் செய்கிறதுல வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். கால் பண்ணி அப்போ என்ன மாதிரி உங்களோட பேர் என்னப்போ ரெண்டு கால் பண்ணி என்னடா கேட்குறான்னு சொன்னால் நான் மொக்கன் இல்லை. அப்புறம் நேற்று முந்தின நாளும் எனக்கு ஒழிக்க வேண்டியிருந்தது, அதால் நான் ஒழிச்சிட்டேன். இன்றைக்கு நான் யோசிச்சேன், நான் சுடத்தான் போயினமெண்டா பரவாயில்லைன்னு சொல்லி. மற்றது இப்போ எங்கள்ட அமைச்சு மட்டங்கள்லையும் வந்து இது சம்பந்தமான கணக்கு அரசியல் போகுது என்று சொன்னால் கணக்க, அதாவது எந்த விஷயங்களை வந்து கையாண்ட விதத்தில் எனக்கு டிஃபெக்ட்ஸ் இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் டிஃபெக்ட்ஸ் அடித்த விதங்கள்லேருந்து கன விதங்கள் வந்து கையாண்ட விதங்கள் வந்து சரியான பிழை. இப்போ அது சம்பந்தமான ஹியூமன் ரைட்ஸுக்கெல்லாம் நான் போய் கொடுத்துருக்கிறேன். அப்படி கொடுத்து நான் ஹியூமன் ரைட்ஸுக்கு கொடுத்திருந்தும் இது வரைக்கும் ஹியூமன் ரைட்ஸில் இருந்தும் ஒரு ஆக்ஷன் எடுக்கலைன்றது வந்து அதை விட நான் ஒரு 3 நாள் வந்து அதாவது ஹியூமன் ரைட்ஸுக்கு ஆக்ஷன் எடுக்கணுமெண்டா நான் போய் தான் கம்ப்ளைண்ட் எடுக்கணுமெண்ட் இல்லை. இது வந்து அந்த களத்தில் வெட்டி வேண்டவன் வந்து வெட்டு வேண்டவன் வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதித்தாலும் போலீஸ்காரன் வந்து நான் ஆக்ஷன் எடுப்பேன்ற மாதிரி எங்கேயாவது குற்றம் நடக்க போவதுன்றாலே அங்கே போகிறது தான் உசிதம் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து எங்களோட வடக்கு மாகாணத்தில் ஹியூமன் ரைட்ஸில் இருக்கிறவர் அவருடைய பேர் அகில்ராஜ் நினைக்கிறேன். அவர் வந்து என்னுடைய ஒரு பேட்டி ஒன்று எடுத்து என்னுடைய ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொண்டு போனவர், அவர் ரெக்கார்ட் பண்ண கொடுத்தேன் நான். இப்போ கொழும்புல இருக்க யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு யாராவது அந்த பக்கம் இருந்தீங்கன்னு சொன்னால் தமிழாக்கள் ஏழுமண்டால் என்னோட பாதுகாப்பு இல்லாத தன்மையை ஏழுமண்டால் ஒருக்கா சொல்லுங்க. அதுக்காண்டி இப்போ நான் இப்படி போட்டோன்னே டப்புன்னு இப்போ 2 போலீஸ்காரரை கொண்டு வந்து பக்கத்தில் போடுவீங்கன்னா பாதுகாப்புன்னு சொல்லி அது வந்து எங்களோட யாழ்ப்பாணத்துலேயோ சரி எங்களோட இலங்கையிலேயோ நடக்கிற ஒரு நடைமுறைன்னு சொன்னால் எங்களை ட்ரெப் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவையில்லை, எனக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு இருக்குது. அப்படியும் என்றாலும் பரவாயில்ல, சித்தா அவருக்கு தானே சாகிறது வந்துட்டு போனோம். எனக்கு அப்படி இல்லை. எனக்கு என்ன கவலைன்னு சொன்னால் எனக்கு நடந்துட்டேன்னு சொன்னால் இந்த பிள்ளையை பார்க்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, அது மட்டும்தான். பட் விஷயம் ஒன்று நடக்கணும்னு சொல்லி ஏதாவது நாங்கள் ஜோதிச்சிட்டோம்னு சொன்னால் அது பிள்ளையோ வைஃபையோ ஒருத்தரையுமே பார்க்கக்கூடாது.
நான் இப்போ எங்கட மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து என்னென்றால் எனக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு வந்து என்ன சொல்கிறேன், எனக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படியும் இருக்கத்தக்கனையா மனித உரிமை ஆணைக்குழு வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட், அதாவது இந்த அடிப்படை மனித உரிமைகள் மீறினேன்னு சொல்லி பேப்பரில் எல்லாம் நியூஸ்ல எல்லாம் வந்தா பிறகு அன்றைக்கு நான் வந்து எங்களோட வடமாகாண மனித உரிமைகள் ஆணைக்குழு பொறுப்பாக இருக்கிற பிரதிநிதிக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து அன்றைக்கு என்னோட ஃபுட்டையும் கட் பண்ணி என் மெடிசினையும் கட் பண்ணி, இது முள்ளிவாக்கல்ல நடந்த அதே வேலையை தான் இவர் டாக்டர் சமன் பாத்திரன் எனக்கு செய்தவர். விடிய காலம் வந்து நான் டயபெட்டிக் பேஷண்ட், எனக்கு 400க்கு மேலேன்னு சொன்னால் கட்டாயம் சப் கட் இன்சூரன்ஸ் 6 யூனிட்டாவது அடிக்கணும். அப்படி இல்லை 200 கிட்டன்னு சொன்னால் எனக்கு மெட்ஃபார்மின் போடணும். அப்போ என்னை வந்து ஹாஸ்பிட்டலில் விட்டு நீங்கள் தந்திரமாக வழியால் போங்கன்னு சொல்லி கேட்டவை வழி. அதுக்கு பிறகு அந்த உண்மையாக போலீஸில் இருக்கிறவர் எஸ்எஸ்பி அவர் தான் வந்து சொன்னவர், அப்போ இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிச்சு வைப்போம், நீங்கள் இது வந்து ஒரு படிச்சாக்களுக்குரிய பிரச்சனை, அப்போ நீங்கள் அதை யாழ்ப்பாணத்திலேயே அங்கே கொழும்புல போய் பார்த்துக்கொள்ளுங்க, நீங்கள் கொழும்புக்கு வர சொல்லி கௌரவ சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனை வந்து தனக்கு அறிவிச்சிருக்கான்னு சொல்லி நீங்கள் லீவை போட்டுட்டு போங்கன்னு அவருக்கு முன்னால் மீடியாவுக்கு முன்னால் தான் ஒரு லீவ் ஸ்டேட்மெண்ட் என்றால் டாக்டர் சமன் பத்திரனை வந்து இந்த லீவையும் எழுத விட மாட்டேன்னு சொல்லிட்டார். அதால் வந்து இப்படி ஒரு அராஜகம் செய்கிறாக்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து எனக்கு தெரியலை என்னென்று தொடர்ந்து ஒரு ஒரு வடக்குமான சுகாதார பணிப்பாளராக இருப்பினும் எனக்கு தெரியல, அது பொதுமக்கள் தான் கேள்வி கேட்கணும். அதான் எனக்கு என்ன சரியான கவலைன்னு சொன்னால் இப்போ நான் இப்போ ஒரு நல்ல செய்ய விஷயம் ஒன்றை செய்ய போய் கடைசியாக நான் இப்போ எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எங்கன்னு தெரியாமல் இப்போ காருக்குள்ளையும் இப்போ 2 நாளாக வந்து நான் நைட்டு காருக்குள்ளே தான் படுத்திருந்தேன். நான் எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லை, நான் போய் நிற்க போகிறேன்னு சொல்லி யார்ட்டையும் கேட்டாலும் அவைக்கும் பயம். இப்போ 2 நாளாக நேரபடி அதாவது வந்து என்னென்னு சொல்கிறது, எனக்கு அந்த அந்த பயம் கொண்டு இருந்தது. அப்படியும் இருக்கத்தக்கனையாக மனித உரிமை ஆணைக்குழு வந்து இதில் தலையிடாமல் தாங்களும் இந்த யூடியூப்பில் இந்த ஃபேஸ்புக்கில் வர லைவை தான் பார்க் பண்ணி பார்த்து கொண்டு இருக்க வேண்டாம் பாருங்கோ. எப்படியும் நாங்கள் 3 லட்சம் 4 லட்சம் 4 லட்சம் பேர் வந்து முள்ளிவாக்கால சாய்க்கலையுமே மனித உரிமை ஆணைக்குழு வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை. அப்போ அப்படியான சுச்சுவேஷனில் இப்போ எனக்கு மனித உரிமை ஆணைக்குழுக்கள் வந்து என்ன பாதுகாப்பினம்ன்றதோ இல்லாட்டி யூஎன் வரும் யூஎன் வரும் தான் கடைசியாக நாங்கள் 3-4 பேர் சத்தினால இப்போ எனக்கு அதில் நம்பிக்கையில் நான் சா துணிஞ்சிட்டேன். இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து என்னுடைய வேலையே இல்லாமல் பண்ணுவோம் என்றக்குரிய வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. அதாவது வந்து என்னுடைய வேலையை வேண்டாம், எனக்கு வேலை இவர் வந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டாக இருக்கலான்னு சொல்லியும் எஸ்எல்எம்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த டாக்டர் என்ற வேலையை இல்லாமல் பண்ணுவோம்ன்றக்கூடிய இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நான் தான் சிரிப்பு வருது. நான் முதலே சொல்லிப்பட்டேன் தெளிவாக, உங்களுக்கு வேலை வேணும்னு சொன்னால் ரெசிக்னேஷன் லெட்டர் டைப் பண்ணி கொண்டு வாங்க வடிவான இங்கிலீஷில், அதில் சைன் பண்ணி தாரேன்னு சொல்லி நீங்கள் அதை கொண்டு வந்து தரலாம். அப்படி வேலை தான் இல்லைன்னு சொன்னால் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் பொதுமக்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் போய் சாப்பிட்டாலும் எனக்கு வடிவாக சாப்பாடு தெரியும். எனக்கு 100 இந்த ஒரு அலையொண்டு இல்லாமல் போன உடனே எல்லா சனமும் வந்து உன்னை மறந்துடும், யாழ்ப்பாண சனம் உன்னை மறந்துடும், அடுத்த ஒரு பிரச்சனை வந்தோன்னா அடுத்த பிரச்சனை போயிடும், உண்டு இதே இல்லாமல் போயிருமெண்டு நான் நினைக்கிறேன். அப்படி என்ன இந்த இப்போ தமிழ் மக்கள் வந்து இப்போ நான் அப்படித்தான் கைவிட்டாலும் அது ஒரு வரலாறாகவே இருந்துட்டு போகட்டும். எனக்கு கடைகள் இருக்குது, அதாவது வந்து எனக்கு கடைன்னு சொல்லி ஆன்லைன் ஷாப் இருக்குது. அதில் நான் ரெண்டு ட்ராயிங்கை கீறி பிழைச்சி போயிடுவேன். நான் இப்போ நான் இதை எடுத்த முக்கியமானு சொன்னால் மனித உரிமை ஆணைக்குழுவிட்ட வந்து நான் பகிரங்கமாக வீடியோவில் ஒரு இது ஒன்று விடுறேன். எனக்கு வந்து உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அதுக்குரிய பாதுகாப்பு குரிய செய்கிற வேலையில் வந்து அவைய வந்து செய்யணும்னு நான் ஆசைப்படுறேன். இல்லை நீங்களும் இந்த லைவ் உங்க இருந்து பார்த்து போட்டு சிரித்து போட்டு இருக்க போறீங்க. உங்களுடைய இப்போ மனித உரிமை ஆணைக்குழு வந்து எவ்வளவு மனித உரிமைக்கு சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல. நான் ஃபஸ்ட்டாக இந்த ஃபண்டமெண்டல் ரைட்டை வந்து இவ அதாவது ரைட் டு ட்ரீட் ஈக்குவலி, அதாவது டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு மனித உரிமைன்றதை வந்து நான் எஃப்ஆரை போடேக்கில்லை. கான்ஸ்டியூஷனல் வயலேஷன்ன்ற ஒரு எஃப்ஆரை வந்து அது விட ஃபோன் ஆன்சர் பண்ணாலும் கால் பண்ண ஆன்சர் பண்ண மாட்டோம். ஒரு கால் பண்ண ஆன்சர் பண்ணாலுக்கு வந்து அவசரப்பட்டு காய்ச்சாலும் எடுக்கல. அது கொழும்பு ஹெட் பிரான்ச் பற்றி காய்க்கிறேன். அப்போ நான் அவாக்கு வந்து ஆன்லைனில் போட்டேன்னா அதுக்குரிய ரிப்ளை ஆன்லைனில் திருப்பி இமெயில் வந்து இமெயிலுக்கு திருப்பி பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் கோல் எடுத்து காய்ச்சிருக்கணும். அப்படி ஸ்ரீலங்காவில் மனித உரிமைகள் இருக்கிறன்றது வெறும் சம்பளத்துக்கு மட்டும்தான் இருக்கிறன்றது 100% எல்லாருக்குமே தெரியும். இல்லாட்டி நாங்கள் இப்படி கோடி கோடியாக செத்து கொண்டிருக்க மாட்டோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராவது யூஎன்னுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்றை பண்ணி ஏதாவது செய்யலும் என்று சொன்னால், இப்போ நீங்கள் கணவர் வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணி கொண்டிருக்கிறீங்க, என்ன உதவி என்ன உதவின்னு நான் கிளியராக சொல்லிக்கேன். யாராவது காசு அதுகள் சேர்ப்பின நேரம்னு சொன்னால் அவைக்கு அடியை போடுங்கன்னு சொல்லி, அதை தவிர வேறு வழி இல்லை. இந்த பேரை பாவிச்சு உங்க காசு வேண்டி தண்ணி அடிக்கிறேன்னு சொன்னால் இதை விட இழிவான வேலை ஒன்றும் இல்லை. வேலை வேணுமாண்டா சொல்லுங்க, நான் இந்த காரை வித்துட்டு நான் உங்களுக்கு காசை போட்டு விட்றேன், அந்த காசில் வந்து நீங்கள் தண்ணி அடிங்க. அதை தான் என்னால் சொல்லக்கூடிய இருக்கும். நான் நினைக்கிறேன் இன்றைக்கோ நாளைக்கோ இல்லை அது ஏதாவது நடக்கலாமான்னு சொல்லி எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது. நேற்று வந்து கால் பண்ணி கதைச்சாக்கள் நான் இருக்கிற டைமை கதைச்சு கொண்டே ட்ராக் பண்ணுறது ட்ரை பண்ணினோம். பட் இந்த வாட்ஸ்அப்பில் வந்து இடக்கிட வந்து என்னென்னு சொல்கிறது, அந்த அதாவது வந்து டெலிவர்டு அண்ட் சிக்னல் பயிலாக ரெட் டாட்டும் விழுது. அப்படி கணக்கு அசம்பாவிதங்கள் நடக்கிறது ட்ரை பண்ணி கொண்டு இருக்குது. இப்போ சில பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து என்ன போட்டால் இந்த நேரம் போட்டால் வந்து வடக்கில் வந்து எங்களோட அதாவது வந்து இப்போ இருக்கிற மாண்பு ஜனாதிபதி ரணில் அவர்களுக்கு வந்து வார ஓட்டுகள் இல்லாமல் போகுமென்றதால போடலாம்னு சொல்லி எனக்கு கதை வந்திருக்குது. அப்படித்தான் ஏதாவது நடந்தாலும் நான் சத்தா கூட ரணில் ஐயாவுக்கு வந்து பிரச்சனை வருமென்றால எங்களோட ரணில் மாண்பு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வரலாம் என்றால் நான் அவர்கிட்டையும் கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னால், அப்படி என்றால் எனக்கு அவ்வளோ பெரிய பெரிய ஆள் இல்லை, சாதாரணமான உயிர் ஒன்று தானே. பட் இது அவருக்கு தோல்வியாக வரலாம் சில நேரத்தில் இந்த எலெக்ஷன்ஸ்ன்றது. இனி அவர் பாவிக்கணும், இல்லை அவர் அது வேறு விதமாக பாவிச்சு போட்டுட்டு வேறு பேர் ஒன்று எடுப்போம், ஜேபி போட்டுட்டு என்று சொல்லி, அல்லது சஜித் ஐயாண்ட கட்சியில் வந்து என்ன சுட்டுட்டினம் அண்டு அல்லது சுயற்ப கால சுட்டுட்டினம் என்று சொல்லி அதில் எலெக்ஷனில் வின் பண்ணுறாங்கன்னா இன்னால யாராவது ஒரு ஆள் பாதிக்கப்படாமல் லாபம் கிடைச்சா நல்லா நினைக்கிறேன். நான் பாதுகாப்பாக தான் இருக்கிறேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் பெரும் நன்றி. இப்போ 1.6K ஆக்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. 1600 பேர் வித்தின் செகண்ட் நான் வந்தவொடனே வந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இப்போவும் நான் மினிஸ்ட்ரிக்கு போனேன். அங்கே வந்து என்னுடைய வேலையை வந்து இல்லாமல் பண்ணுறக்குரிய வேலைகள் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ நான் சிரிச்சு போட்டு சொல்லிவிட்டு வந்தேன், ரெசிக்னேஷன் நீங்கள் அடிக்கிறீங்களோ நான் அடிக்க போன்னு சொல்லி. அதை விட எனக்கு ஒரு 6,38,000 ரூபாய் இந்த ஹோஸ்ட் ரீஃபண்ட் தரணும். எனக்கும் இன்னொரு 2 பேருக்கு மட்டும்தான் அந்த ரீஃபண்ட் தெரியல. அப்படி இந்த மினிஸ்ட்ரியில் வந்து நடக்கிற ஊழல்கள் வந்து கதைக்கிறதுன்னு சொன்னால் இப்போ உங்கள் யாழ்ப்பாணத்தை பற்றி சாவச்சேரியை கதைச்சு, அதாவது மலையை நகர்த்த வேண்டி வந்தது வந்து இப்போ உதாரணத்துக்கு மைபால சார் வந்து என்னுடைய அப்பாயின்மெண்ட்டை வந்து டிபெக்ஸ் அடித்ததுலேருந்து அத்தப்பத்து சார் வந்து அதை செய்ததிலிருந்து அப்படி நாங்கள் விஷயம் கதைக்கலாம். எல்லாரும் என்ன வந்து வஞ்சித்து இப்படித்தானே நாங்கள் ஒரு காலம் சுதுமலை பிரகடனம் செய்யக்குள்ள கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்த நாங்கள். அதுக்காண்டி நான் அந்த தெய்வத்தையும் இந்த கால் தூசையும் உண்டா ஒப்படையில் அப்படி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று போவோம்னு சொன்னால் பார்ப்போம், அந்த அளவுக்கும் போகலாம். அன்றைக்கு சரி ஓகே, நாங்கள் அரசியல் கதைக்க வேண்டாம். பட் நான் ஒப்பிட்டு சொல்கிறேன், நாங்கள் பழைய என்னதான் இருந்தாலும் அரசியல் கதைக்க கூட ஆனாலும் வரலாறு வரலாறு தான். என்னை பொறுத்த வரைக்கும் கஷ்டம். அது வரலாறை மறக்கல. பட் வரலாறை நாங்கள் மறந்து புது பாதையில் பயணிக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே விரும்புகிறோம். எங்களை ஒருத்தருக்கும் பழைய ஞாபகங்களை மீட்டி பார்க்கறதுக்கு விருப்பம் இல்லை. அதே அரசாங்கம் புரிஞ்சு கொண்டாலும் சரி, அல்லது வந்து எதிர்கட்சிகள் புரிஞ்சு கொண்டாலும் சரி, நான் இப்போ எல்லாரோடையுமே கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். இந்த ஒரு சின்ன விஷயத்தை வந்து யாழ்ப்பாணம் பொதுமக்களோட வேட்புகள், அதாவது வாக்குகள் எடுக்கணுமென்ற இப்போ என் ஃபேஸ்புக் பார்த்தீங்கன்னா தெரியும், 60,000 ஆக்கள் இருக்கணும். அப்போ நாங்கள் ஒரு ஆள்கிட்ட தான் சும்மா கேட்டால் இந்த ஐயாவுக்கு மட்டும்தான் போடுங்க, இவருக்கு மட்டும்தான் போடுங்கன்னு கேட்டால் ஒரு வீட்டுக்கு 3 வாக்குண்டாலும் 1,80,000 ரூபா 80,000 வாக்கு சும்மா போகலாம். இப்போ நான் அதை யோசிக்காமல் ஒருத்தரையும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுறேன்றாலும் எனக்கு உதவி செய்த எல்லாரையுமே நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மக்கள் தான் அதை தீர்மானிக்கணும், யார் கூடாது யார் சரியன்றது நான் தீர்மானிக்கிறதுக்கு இந்த ஒரு தனியொரு மனுஷன் விருப்பம் வந்து எங்களோட மக்களோட விருப்பமாக மாறக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். Right, thank you so much. நீங்கள் எல்லாரும் இதில் இணைஞ்சு கொண்டிருக்கு. எனக்கு இப்படி ஒரு ஃபேஸ்புக் லைவை போட்டு ஃபேஸ்புக் ஆகணுமெண்டு ஆக்க சில பேர் வந்து ஒன்று ரெண்டு பேர் யோசிக்கிறீங்க. நீங்கள் இந்த சுச்சுவேஷனை விளங்கி கொள்ளணும். நான் நினைக்கிறேன், நான் செத்த பிறகாவது நீங்கள் எனக்கு ஆதரவாக ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு செத்த வீட்டுக்கு ஆதரவீங்கன்னு சொல்லி, இதுக்கு பிறகு என்ன நீங்கள் டேமேஜ் பண்ணுற மாதிரி அது யாராவது யாருக்கட்டுமே வந்து கொமெண்ட்டில் போடணுமான்னு சொன்னால் சந்தோஷம். அதே மாதிரி தானே நீங்கள் அண்ணையும் சாக்கணும், நீங்கள் என்னையும் பார்த்துக்கொள்ளுங்க, சாக்கொண்டு கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை. அப்படி இது நான் தப்பி பிழைச்சி மீண்டெழுவனாக இருந்தால் அது ஒரு ஃபீனிக்ஸாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், தப்பி பிழைச்சி மீண்டெழுவனாக இருந்தால் அது ஃபீனிக்ஸாக இருக்கும். ஃபீனிக்ஸ் வந்து சாம்பல்ல இருந்து வந்த பறவை. நன்றி, வணக்கம். Thank you so much. Doctor Ramanathan Archchuna, வேலையில்லா பட்டதாரி.